ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி. இது ஏழாவது பாசுரம். உற்றார்கள் எனக்கில்லை யாரும் என்னும், உற்றார்கள் எனக்கு இங்கு எல்லாரும் என்னும், உற்றார்களைச் செய்வேனும் யானே என்னும், உற்றார்களை அழிப்பேனும் யானே என்னும், உற்றார்களுக்கு உற்றேனும் யானே என்னும், உற்றார் இலி மாயன் வந்தேறக்கொலோ உற்றீர்கட்கு என் சொல்லிச் சொல்லுகேன் யான் உற்றேனுடைய பேதை உரைக்கின்னவே. உற்றார்கள் எனக்கு இல்லை யாரும் என்னும், உற்றார்கள் எனக்கு இங்கு எல்லாரும் என்னும், உற்றார்களைச் செய்வேனும் யானே என்னும், உற்றார்களை அழிப்பேனும் யானே என்னும், உற்றார்களுக்கு உற்றேனும் யானே என்னும், உற்றார் இலிமாயன் வந்தேறக்கொலோ உற்றீர்கட்கு என் சொல்லிச் சொல்லுகேன் நான் உற்றேனுடைய பேதை உரைக்கின்னவே. உற்றார்கள் அப்படின்னா யார் நினைக்கிறீர்கள் நீங்கள்? நல்லுற்றார் கரைந்தேங்க அப்படின்னு நம்மாழ்வார் எழுதுவார். அது மாதிரி என்ன அர்த்தம்? நல்ல உறவினர்கள் அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய முன்னேற்றத்தில் ஒரு ஈடுபாடு கொண்டவர்கள், நாம் முன்னேறுவதற்காக உதவுபவர்கள், இவர்கள் தான் உற்றார்கள். வாழ்க்கையில் ஒரு லட்சியம் வச்சுருக்கோம், அந்த லட்சியத்தை அடைவதற்காக நாம் செய்கின்ற முயற்சிகளை தடுக்காதவர்கள், நம்மளை உற்சாகப்படுத்துகிறவர்கள், இப்படிப்பட்டவ தான் நம்ம உற்றார்கள்னு சொல்லுவோம். இந்த மனசில் வச்சுக்கோங்க. உற்றார்கள் எனக்கில்லை யாரும் என்னும், அப்படிப்பட்ட என்ன உத்வேகப்படுக்கிற சொந்தக்காரன் எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுமா இந்த பொண்ணு. அப்புறம் திடீர்னு உற்றார்கள் எனக்கு இங்கு எல்லாரும் என்னும், இல்லை இல்லை எல்லாருமே எனக்கு சொந்தக்காரா தான், என்னை ஊக்குவிக்கிறவர்கள் தான் அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு? ரெண்டு ஆப்போசிட் சென்டென்ஸ். உற்றார்கள் எனக்கு இல்லை யாரும் என்னும், உற்றார்கள் எனக்கு இங்கு எல்லாரும் என்னும். உற்றார்கள் நம்ம என்தூஸ் பண்ணுறவா, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவாள்னா யாரும் கிடையாது. யாரும் நம்மளை சப்போர்ட் பண்ண முடியாது, யாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளை எதிர்க்கவும் முடியாது. நமக்கு நாமே சப்போர்ட் பண்ணிக்கணும், நமக்கு நாமே முன்னேறணுங்கிறது தான் மெசேஜ். புரிஞ்சுங்களா? உங்களுடைய காரியத்தை நீங்கள் ஒண்டி தான் செய்ய முடியும் அப்படிங்கிற மெசேஜை கொடுக்குற மாதிரி இருக்குது இங்கே. உற்றார்கள் எனக்கில்லை யாரும் என்னும், உற்றார்கள் எனக்கு இங்கு எல்லாரும் என்னும் உற்றார்களைச் செய்வேனும் யானே என்னும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உற்றார்களை உருவாக்குவனா இல்லை, உற்றார்கள் இவர்கள் எனக்கு உற்றார்கள் என்று தீர்மானிப்பது நான் தான். எனக்கு இவர்கள் உற்றார்கள் அப்படின்னு இவளை நான் கிளாசிஃபை பண்ணுறேன், எனக்கு இவர்கள் என்னுடைய வாழ்க்கை லட்சியத்தை அடைவதற்கு உதவுவார்கள் நினச்சிக்கிறேன். அந்த உற்றார்கள். உற்றார்களை அழிப்பேனும் யானே என்னும். இந்த உற்றார்களை அழிப்பேனும் யானே என்னும்னா, அதாவது உற்றவர்கள் போல இருந்து நம்முடைய லட்சியத்தை நாம் அடைய முடியாமல் தடுப்பதற்காக அவர்கள் செய்கின்ற முயற்சிகளையெல்லாம் அழிப்பேன்னு அர்த்தம். உற்றார்களை அழிப்பேன்னு வச்சுக்காம நம்முடைய வாழ்க்கை லட்சியத்தை நாம் அடைய முடியாமல் தடுக்கின்ற உற்றார்களுடைய முயற்சிகளை எல்லாம் அழிப்பவன் நான் புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? உற்றார்களை அழிப்பேனும் யானே என்னும் உற்றார்களுக்கு உற்றேனும் யானே என்னும். அதே சமயத்தில் எனக்கு உற்றார்கள், என்னுடைய போக்கில் என் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் அப்படின்னு இருக்கிறவாளுக்கு நான் உற்றேன், அவர்களுக்கு நான் சொந்தக்காரன். இதான் அர்த்தம். புரிஞ்சுதா? உற்றார்களுக்கு உற்றேனும் யானே என்னும் உற்றாரிலிமாயன் வந்தேறக்கொலோ. ஆனால் அம்மா வந்து பெருமாளுக்கு உற்றாரெல்லாம் ஒத்துரும் இல்லைன்ட்டார். உற்றாரிலி ஒரு உற்றாரும் இல்லாத மாயன் விசித்திரமான ஆச்சரியப்படத்தக்க காரியங்களை செய்கின்ற லீலைகளை செய்கின்ற அந்த பெருமான் வந்து ஆவேசித்து விட்டானோ இந்த பெண்ணின் மேல் அப்படின்னு சொல்கிறார். உற்றீர்கட்கு என் சொல்லி சொல்லுகேன் யான். என்னோடு சொந்தக்காரர்களாக இருக்கிற உங்களுக்கு அம்மா சாதாரண உற்றார், அம்மா எல்லாரையும் நல்லா நினச்சின்னு இருப்பா. அந்த உற்றீர்கட்கு ஏன்னா இது நேராக சொல்கிற மாதிரி இருக்குது. புரிஞ்சுதா? உற்றீர்னா எனக்கு சொந்தக்காரர்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னுடைய சொந்தக்காரர்களாகிய உங்களுக்கு என் சொல்லி சொல்லுகேன் யான் உற்றேனுடைய பேதை உரைக்கின்னவே. என்னுடைய பெண் உரைக்கின்ற இந்த விஷயத்தை எல்லாம் நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். அர்த்தமானது இந்த பாசுரம் ஒரு விசேஷமான பாசுரம். நமக்கு ஒரு மெசேஜ் இருக்குது இதில், அவ்வளோதான். நமக்குத்தான் நாம் நண்பன், நமக்குத்தான் நாம் எதிரி, இன்னும் நன்றும் தீதும் பிறந்தரவாரா அப்படிங்கிற வார்த்தைகள் இதெல்லாம் இந்த பாசுரத்தில் நம்ம ஜோடிச்சுட்டு அர்த்தம் பண்ணிட்டா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் லைஃப்பில். சேர்ந்து படிக்கலாமா? உற்றார்கள் எனக்கில்லை யாரும் என்னும் உற்றார்கள் எனக்கு இங்கு எல்லாரும் என்னும் உற்றார்களைச் செய்வேனும் யானே என்னும் உற்றார்களை அழிப்பேனும் யானே என்னும் உற்றார்களுக்கு உற்றேனும் யானே என்னும் உற்றார் இலிமாயன் வந்து ஏறக்கொலோ உற்றீர்கட்கு என் சொல்லிச் சொல்லுகேன் யான் உற்றேனுடைய பேதை உரைக்கின்னவே. ஸ்ரீமதே ராமானுஜாய.